வாடா.
காய் பண்ற போய். முள்ளேறி வாரி வச்சுன்னு வலை அடியில மயிர் அடியில எப்படிடா நீ?
பையா அதான் தூரம் முள்ளு பேக்கல. இரு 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 இரு. கட்ட முள்ளு இருந்தா நான் பேசுறேன். இரு இரு, நான் போறேன். சரி, நீ சாவி.
அல்லியா? ஐயா.
நீ வேலையை பிடியா, நீ பிடிக்கல யாரியா?
முள்ளு பாடி போறா. என்னடா டேய் டேய், எப்படி எப்படி சொல்லிட்டேன் வலையா? அதான் எங்க தள்ளுவாங்க.
தீ தான் பிடிச்ச தெரியல.
எங்க தான் தீ பிடிக்கிறதா?
கோலப்படுத்தி பிடிக்குவா?
சரி, மீன் மாடும் நான் பேசிட்டு சொன்னேன் இல்லை காலைல.
அது போய் அங்கே பாய் போய் மீன்.
வெளியே போயிடாது காட்டுல.
ஏன்டா ஒரு வலைய வைக்கிறீங்க?
ஏன்னா தருமா வைக்கிறாங்க வலைய. ஏய், யார் ஆள் மகா இருக்குதியா? இப்பதான் தட்டுறாங்க வலை கோரத்துக்கு முன்னத்துக்கு ஆளுக்குதா?
போடி போடி, மடை சிறன மரம்.
ஐயோ.
மீன் நிறைய போயிரு. மீன் வருது. ஏய், ஆள் போடா, ஆள் போடா. ஏய், பெரிய பச்சு வருதா? பல்லண்டே பல்லண்டே. போற போற எப்படி எப்படி
ஏய், வலை கீச்சு வேண்டாம்.
டேய், இங்க மொக்காட்டு நின்று.
இந்த பொம்மை இருக்குல்ல, அதான் நான் தான் மாட்டேன்.
உனக்கு நினைப்பு, உனக்கு நினைப்பு தான். ஏய் ஏய் ஏய், தட்டுடா. நீ பாருப்பா, செஞ்ச சம்பவத்தை நேரில் பாரு. அவனுக்கு தட்டல. அதிருதா நெஞ்சம் அதிரணும் மாமே பதறுதா.
அது போய் கூட, அதை கூட பாரு.
இரு இரு இரு, அப்பா தட்டா இரு.
போட்ல வேலையே ஆகல.
இதான் வேலை.
வேலை ஆகாது.
இது கூட நிறைய பிடிக்குதா?
கொடுது. வீடியோ விடு, கையில் பிடிக்காத.
ஏ கூட தீ கட்டுறா, தீ கட்டுறா. இந்த போட வரைக்கும் கூட போகுதா?
இன்னும் வலைய தூரு செப்பி வேலை செப்பி தட்டு. டேய், அதே விடு.
ம்.
ம்.
மச்சான், காத்து பண்ண மாட்டேன்.
இரு, இரு, இதுக்குள்ள இருக்கு. இரு, இரு, இரு. மீன் எடுத்து காட்டுறேன் இரியா.
போயிடுச்சு.
சரதானே இரியா. அது இங்க இருந்தா எப்படி தெரியுமா?
அது நீ எடிட் பண்ணி தான் போறேன்.
எடிட் பண்ணி தான் எடுக்க போற.
காட்டு காட்டு வீடு.
எடுக்காத, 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 எடுக்காத.
ஆமாம், யாரா போறா?
அப்படி ஏய்! விட்டானா, விட்டானா, விட்டானா.
யாரா பாரு புஷ்டா. விட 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 விட.
அந்த பாரி புரியல.
வேற லெவல், இருடா, தூக்கிறேன்.
விட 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 விட.
பையா ஏடா பாயங்களா படுப்பாங்களா
ஏ உள்ள ஏறிச்சு. அது என்ன வரல தெரியல அது.
டேய், வலைய எத்தி எச்சி எடுங்கடா பாயங்களா. இதே டைம் ஆயிட்டா பாய் நீ பண்றது.
ஏய் மூ பித்தது கையில.
பாடு காட்டு சார் ஆளுங்க. இதெல்லாம் ஒரு பாடு இவங்க. ஆடு என்ன?
மொக்கையில இருந்து பாரு.
ஏய் செப்பல் பெரிய
மொக்க சரியான மொக்க. ஆனா மொக்கையெல்லாம் தச்சு சொல்லுங்க.
செப்பல் போடு.
தூக்குடா போற மொக்க.
அவன் தரலடா.
மொக்கை இழுத்துருக்கணும் மட்டும், அதை மீன் பண்ணல உங்களுக்கு. மொக்கை இழுத்துருக்கணும், மொக்கை இழுத்துருக்கணும் தர வெளியே.
ரெண்டு செப்பல்டா போய்.
வீடியோலே சொல்றியே, வீடியோலே நீ பாய் வீடியோலே இப்போ பேசினு வீடியோலே சொல்கிறேன்.
தானே எப்படியா?
எங்க பேர் கெடுமாயா? நான் டெல் பண்ண இதெல்லாம் போடாத,
அத போய் சொல்றது அதான் சொன்னாங்க.
சொல்றதுல போடாத.
மீன் பட்டுனே இல்லை டேய். என்ன பண்ணல? 1000 பொடி போடு, 1000 பொடி.
எடு எடு எடு, டைம் ஆகுது, வாடா பாய்.
செப்பல் ஆட வேண்டாம், ஆடலடா, அப்படிதானே போடுறேன்.
ஐயோ, வீடியோ எடுத்துனுக்கிறேன்டா பாய்.
அதெல்லாம் இது பண்ணி போடுறேன்.
எந்த பாரு பாரு.
மச்சான், என்ன மச்சான், ஒரே சின்ன பொம்மை தான்.
ஏ பாடா.
தலையாரு.
காய் பண்ற போய்
சாத்திர சாத்திர.
எங்க எங்க போனா?
ஐயோ சரி மீன் பாய். ஐயோ ஐயோ போச்சு போறா போச்சு போறா போச்சு. ஐயோ போடா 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 டேய். போடா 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 டேய்.
எல்லாம் மாடி இப்ப காட்டுல போவாங்க.
டேய்
ஏய் புறா பையா.
வீடியோ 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 போடு, வீடியோ போடு. தள்ளு தள்ளு அப்படி தள்ளு தள்ளு. சரி தள்ளு இல்லையா?
டேய் தண்ணி தெரியாதா? தண்ணி தண்ணி தெளிவுலடா.
மச்சான், கேமரா கொடுத்தா உள்ள இருந்து எட்டுநூறு அப்படியே 800 ரூபா.
எதுக்கு ரிஸ்க் நம்மளுக்கு தேவை?
வலிச்சு போற பையன்.
ஆ
ஐய் வா, வேறு முள்ளு பேர் நாளு.
எங்கேயும் காட்டு
இன்னும் பின்னாடி
கரெக்டா காட்டு
என்ன யாரோ இப்படி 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 கரெக்டா அப்படி போ, அங்கே போ.
ஏன் நீங்க தான் தள்ளு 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 நீங்க பார்த்துட்டு தள்ளுறா.
கொஞ்சம் உள்ள போய் தள்ளி இந்த வாழை காலையே ஓட்டிங்களா தர்சன் வாழை பத்தி.
நீ தான் தட்டினா.
யார் தான் தள்ளி விடுது? யார் தான் தள்ளி விடுது? நீங்களே தள்ள சொல்றீங்க. அருள் அதான் தள்ளி விட்டான் போய் சேர்றான்.
ம்.
அருளை போய் தள்ளி விட்டா இப்போ
வலை பாரு.
மாமலை பள்ளி போட்டான்.
நான் இது எப்படி உடையுது வலை இது?
பத்தி இடம் எடுத்துக்கிறேன், பின்னாடி எடுத்துக்கிறா.
இங்கார
எங்கடா வாங்கிட்டாங்க?
நாங்கள் பழக்கம்டா, நிறைய தெரியல. நாங்கள் எல்லாமே
இப்போ ஒரு நாள் வலைக்கிட்டு போயிட்டு சாவச்சிட்டான்டா பாயா.
அதில் கூட்டு ஒரு நாள் வளைக்கிட்டு வெட்டி கண்ணில் பாய விட்டு முடிஞ்சு அது புது புதுசு உக்காந்துட்டாங்க. உங்கள் ஊர் அந்த என் செருப்பாடிக்கிறேன். உங்கள் ஊர் பக்கம் நான் வந்தேன்னா நான் கொண்டுருக்கேன்.
என்னடா வேலையை எட்ட எடுத்து உண்டு டேய் மறுத்துடு.
அதான் வர தூக்கி பிடி.
வந்துட்டாப்பல. மச்சான் எவ்வளோ பேர் கண்ணு மச்சான்?
திட்டம் போட்டு பாஞ்சு சைடு.
வர பத்தாயிரம் டேய். ஏ மாடி மீன் அஜித் பாருங்க. எடுத்துலடா விட்றா.
காட்டுக்கு அப்புறம் எவ்வளோ பெருசா பையன்.
பை பை ஏய் ஏய் பை நீ பத்தடா வரையா.
வர நீ பயப்படா.
பத்தடா பத்தடா.
பிரிச்சு பத்தி பாரு பாரு, பிரிச்சு பத்தி போட்டு பாரு.
அதுதான் நான் சொன்னேன் மச்சான்.
இப்ப தட்டு வலையில தானே எங்கடா போய் சோதனை இது?
எப்படி
வாயா அங்க தூக்கி போறாங்க வாங்க.
பத்துரா நீ பையன்.
டாக்டர் என்னடி ஆத்தாங்க வந்துடா.
போதாடா இது கையில வச்சுட்டு போய்
என்ன
மொத்த மீன் போய் வலைய ஓடி.
உனக்கு வலை வந்து எவ்வளோ
மேல வார்த்தை ஒரே பாரு இது
வலை ஓடி
வாடா டேய், வாடா டேய், மாத்திர டேய். கவலையாரா மறு கோலரா டேய், கோலரா.
யார் பாடா பாஞ்சினா ஒரே பாடு.